2009 முடிவு கட்டிவிட்டோம். மீண்டும் உயிர் பெற பிரபாகரன் கடவுளா? கோட்டாபய ஆவேசம். பிரபாகரன் உயிரோடு மற்றுமொரு ஆதாரம் வெளியீடு. பழ நெடுமாறனை விசாரிக்க உத்தரவு. தீவிரப்படுத்தப்படும் உளவுத்துறை விசாரணைகள். துப்பாக்கியை காட்டி அச்சுறுத்திய கருணா அராஜகத்தால் பறிபோன உயிர். தமிழர் பகுதியிலிருந்து மீட்கப்பட்ட மனித எச்சங்கள். உயிரிழந்த தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் உயிரோடு வருவதற்கு அவர் என்ன கடவுளா? இவ்வாறு யுத்த காலத்தில் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளராக பணியாற்றிய முன்னாள் அதிபர் கோட்டாபய ராஜபக்ஷ கேள்வி எழுப்பியுள்ளார். நேற்றைய தினம் தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரன் உயிருடன் இருப்பதாக தமிழ்நாட்டின் மூத்த அரசியல்வாதி பழ நெடுமாறன் தெரிவித்த கருத்திற்கு ஊடகங்கள் எழுப்பிய கேள்விக்கு பதில் வழங்கும் போதே முன்னாள் அதிபர் இதனை கூறியுள்ளார். அவரை முள்ளிவாய்க்காலில் வைத்து ஸ்ரீலங்கா படையினர் கொன்று அவரது சடலத்தை எரித்தது உண்மையெனவும் கோட்டாபய ராஜபக்ஷ கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரன் மட்டுமல்ல, அவரது மனைவி, மகள், மூத்த மகன், இளைய மகன் ஆகியோரும் இறுதி யுத்தத்தில் உயிரிழந்துவிட்டார்கள். தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரனின் பெயரை பயன்படுத்தி பலர் சுயநல அரசியல் செய்ய முனைகின்றனர். இவ்வாறானவர்களின் கருத்துக்களுக்கு பதிலளிப்பது முட்டாள்தனமான செயல் என முன்னாள் அதிபர் கோட்டாபய ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். வவுனியா ஈரப்பெரியகுளம் பகுதியில் உயிரிழந்த ஆண் ஒருவரின் மனித எச்சங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. வவுனியா ஈரப்பெரியகுளம் புதிய நகர் பகுதியின் காட்டுப்பகுதியில் இருந்தே குறித்த மனித எச்சங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இவ்வாறு மீட்கப்பட்ட மனித எச்சங்கள் அதே பகுதியில் வசித்து வந்த ஒருவருடையது எனவும் காவல்துறையினரின் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. குறித்த நபர் கடந்த 9 மாதங்களுக்கு முன்பு காணாமல் போயிருந்ததாகவும் மீட்கப்பட்ட மனித எச்சங்கள் அவருடையதாக இருக்கலாம் எனவும் காவல்துறையினர் சந்தேகிக்கின்றனர். அதே பகுதியில் வசித்து வந்த 43 வயதுடைய 2 பிள்ளைகளின் தந்தையான ஜிந்தக்க ராஜபக்ஷ என்பவர் கடந்த 9 மாதங்களுக்கு முன்னர் காணாமல் போயுள்ளார். இவ்வாறான நிலையில் இந்த மனித எச்சங்கள் கிடைக்கப்பெற்றுள்ளதால் இது தொடர்பான விசாரணைகளை வவுனியா காவல்துறையினர் முன்னெடுத்து வருகின்றனர். நேற்றைய தினம் பெருமளவில் பேசப்பட்ட பழநெடுமாறனின் கருத்து உலக தமிழர் மத்தியிலும் ஸ்ரீலங்கா அரசு மத்தியிலும் பேசும் பொருளாக மாறியுள்ளது. விடுதலை புலிகள் மற்றும் ஸ்ரீலங்கா இராணுவமிடையே 2009ஆம் ஆண்டு இறுதிக்கட்ட போர் நடைபெற்றது. அந்த சமயத்தில் விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவர் பிரபாகரன் போரில் இறந்துவிட்டதாக அறிவித்த இலங்கை அரசு அது தொடர்பான புகைப்படங்களை பகிர்ந்தது. என்றாலும் கூட பிரபாகரன் உயிரிழக்கவில்லை, அவர் உயிரோடுதான் இருக்கின்றார் என்று பழநெடுமாறன் தெரிவித்திருந்தார்.
இந்நிலையில் அவரது கருத்தை சாதாரண விடயமாக கருத முடியாது என பிரபாகரன் தொடர்பான தகவல்களை மீண்டும் திரட்ட இந்திய மத்திய உளவு பிரிவினர் ஆரம்பித்துள்ளனர். பிரபாகரனின் மரணம் தொடர்பாக திரட்டப்பட்ட ஆவணங்கள் அனைத்தும் தற்போது மீள் பரிசீலனை செய்யப்பட்டு வருகின்றன. இது தொடர்பான புலனாய்வு விடயங்களும் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. குறித்த தகவலை வெளியிட்ட நெடுமாறன் மற்றும் அவரின் ஆதரவாளர்கள் அனைவரையும் உளவு பிரிவினர் விசாரணை நடத்த முடிவு செய்துள்ளனர். தற்போது நெடுமாறன் மற்றும் அவரது குழு உறுப்பினர்கள் உள்ளிட்டோரின் நடமாட்டம் அனைத்தும் உளவு பிரிவால் கண்காணிப்புக்கு உள்வாங்கப்பட்டுள்ளது. எனினும் அவரது கருத்தை ஸ்ரீலங்கா பாதுகாப்பு அமைச்சகம் முற்றாக மறுத்துள்ளது. இது தொடர்பில் ஸ்ரீலங்கா இராணுவ செய்தி தொடர்பாளர் 2009ஆம் ஆண்டு வேலுப்பிள்ளை பிரபாகரன் கொல்லப்பட்டார், அதற்கான ஆதாரங்கள் இருக்கின்றன என தெரிவித்திருந்தார். கருணா என்கிற விநாயகமூர்த்தி முரளிதரன் என்பவர் பொதுமக்கள் மீது கைத்துப்பாக்கியை காட்டி அச்சுறுத்தி வருவதாக பாதிக்கப்பட்ட மக்கள் தெரிவித்துள்ளனர். மட்டக்களப்பு கிரான் பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள ஈச்சியடி தடான எனும் பிரதேசத்தில் விவசாய நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வரும் முன்னாள் பிரதி அமைச்சர் கருணா என்கிற விநாயகமூர்த்தி முரளிதரன் அப்பகுதியில் விவசாயம் செய்து வரும் விவசாயிகளை தனது கைத்துப்பாக்கியை காட்டி அச்சுறுத்தல் விடுத்து வருவதாக அப்பகுதி மக்கள் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் கருணாவால் போடப்பட்ட சட்டவிரோத மின்சார வேலியில் சிக்கி வயல் காவலாளி ஒருவர் பலியான சம்பவம் ஒன்றும் பதிவாகியுள்ளதாக அப்பகுதி மக்கள் தெரிவித்துள்ளனர். இது குறித்து மேலும் தெரிய வருவதாவது, மட்டக்களப்பு மாவட்டத்தின் கிரான் பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள ஈச்சியடி தடான பகுதியில் விவசாய நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வரும் முன்னாள் பிரதி அமைச்சரான கருணா என்கிற விநாயகமூர்த்தி முரளிதரன் என்பவர் தனது வயல் பாதுகாப்புக்காக சட்டவிரோத மின்சார வேலிகளை அமைத்துள்ளதோடு குறித்த மின்சார வேலி அப்பகுதியில் விவசாயம் மற்றும் பண்ணை நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வரும் பொதுமக்களுக்கு பாதுகாப்பு அச்சுறுத்தலாகவும் இருக்கின்றது. இவ்வாறான நிலையில் அது குறித்து கேள்வி எழுப்பிய பொதுமக்களை தனது கைத்துப்பாக்கியை காட்டி அச்சுறுத்தியும் உள்ளார். இதனால் அப்பகுதி மக்கள் மிகுந்த அச்சத்தில் வாழ்ந்து வந்த நிலையில் இரு வாரங்களுக்கு முன்பு கருணாவின் சட்டவிரோத மின்சார வேலியில் சிக்கி பெறுமதியான பசுமாடு ஒன்று உயிரிழந்த போது கருணாவின் மீதான பயத்தால் அப்பகுதி மக்கள் காவல்துறையில் முறைப்பாடு செய்யாத நிலையில் தற்போது அதே மின்சார வேலியில் சிக்கி வயல் காவலாளி ஒருவர் இன்றைய தினம் உயிரிழந்துள்ளார். இதனால் அப்பகுதியில் உள்ள மக்கள் கருணா மீது மிகுந்த கோபத்தில் உள்ளனர். வாகன போக்குவரத்து அற்ற மேற்படி பிரதேசத்தில் உள்ள மக்களின் சுமார் 80 ஏக்கர் காணிகளை அடாத்தாக பிடித்து விவசாயம் செய்து வரும் கருணா தனது விவசாய நடவடிக்கைகளுக்காக பாதைகளை மறித்து சட்டவிரோதமாக மின்சார வேலி அமைத்துள்ளதால் அப்பகுதியில் விவசாயம் மற்றும் பண்ணை நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வரும் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. அதேவேளை உயிர் அச்சுறுத்தலும் ஏற்பட்டுள்ளதாக அப்பகுதி மக்கள் தெரிவித்துள்ளனர். இதேவேளை கருணாவின் சட்டவிரோத மின்சார வேலியில் சிக்கி உயிரிழந்த பொதுமகனின் சடலத்தை கொண்டு செல்வதற்கு வாகனம் இல்லாத நிலையில் சுமார் 2 கிலோமீட்டர் தூரத்திற்கு உயிரிழந்தவரின் உடலை இளைஞர்கள் சுமந்து சென்றமை குறிப்பிடத்தக்கது. பிரபாகரன் இறக்கவில்லை என்பது அவரை சடலமாக காட்டிய போதே தெரியும் எனவும், பிரபாகரனின் அருகிலேயே இருந்த நபர் ஒருவர் பிரபாகரன் தப்பிவிட்டார் என தெரிவித்ததாகவும், அப்படி கூறியவர் இன்றும் அவுஸ்திரேலியாவில் இருக்கின்றார் என திருச்சி வேலுச்சாமி தெரிவித்துள்ளார். இந்திய ஊடகம் ஒன்றிற்கு வழங்கிய செவ்வியிலேயே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் மேலும் கூறுகையில், இறுதிப் போரில் முள்ளிவாய்க்காலில் பெரும் அழிவொன்று ஏற்பட போகின்றது என்று 10 நாட்களுக்கு முன்பே ஒரு நேர்காணலில் நான் கூறியிருந்தேன். இந்த விடயம், அதாவது முள்ளிவாய்க்காலில் பாரிய யுத்தம் நடைபெறும் என்ற விடயம் எனக்கு மாத்திரமன்றி விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரனுக்கும் தெரியும். அப்படி ஒரு அழிவு ஏற்பட போவதாக நான் கூறி யாராவது காப்பாற்ற நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டேன். ஆனால் இந்த அழிவு தொடர்பில் முன்கூட்டியே தெரிந்தும் பிரபாகரன் யுத்த களத்திலேயே இருந்தார். இருப்பினும் பிரபாகரன் இறக்கவில்லை என்று நான் உறுதியாக நம்புகின்றேன். பிரபாகரன் உயிரோடு இருக்கிறார். அவர் நிச்சயம் திரும்பி வருவார். இதை நான் வேடிக்கையாக சொல்லவில்லை. பிரபாகரன் இறக்கவில்லை, பிரபாகரன் மறைந்து விட்டார் என்று இந்த உலகமே அதிர்ந்து போயிருந்தது. அப்போது அவர் மறையவில்லை, அவர் உயிரோடு தான் இருக்கின்றார். அவர் இறந்ததாக காட்டப்படும் புகைப்படம் உண்மையில்லை என நான் ஒரு நேர்காணல் வழங்கினேன். அதற்கு உறுதியான காரணங்கள் என்னிடம் உள்ளன. போர் முடிவில் இலங்கை அரசாங்கம் பிரபாகரன் இறந்துவிட்டதாக அந்த உடலை காட்டுகிறார்கள். அவ்வாறு உடலை காட்டும் போது தலையை மட்டும் காட்டாமல் ஒரு தொப்பியை போட்டிருந்தார்கள். இதேவேளை 2 கண்களும் விழித்தபடி இருந்தன. அதை பார்த்தவுடனே நான் சொன்னேன், நான் ஒரு கிராமத்தில் பிறந்தவன். ஒரு நீர்நிலையில், அதாவது குளம், ஏரி, கடல் என எதுவாக இருந்தாலும் ஒரு மனிதன் அதில் பிணமாகி கிடப்பானெனின் அவனுடைய உடலில் முதல் முதலாக மீன்கள் சேதப்படுத்துவது கண்களைத்தான். அப்படி இருக்கையில் இலங்கை அரசும் இராணுவமும் சொல்லுகின்றது, நந்தி கடலில் பிரபாகரனின் மரணம் சம்பவித்து ஒரு இரவு முழுவதும் அவர் அங்கே கிடந்தார், நாங்கள் தான் அவரை கொண்டு வந்தோம் என்கிறார்கள். ஆனால் அப்போதும் அவருடைய கண்கள் விழித்தபடி இருந்தது. இது எனது முதல் சந்தேகம். இரண்டாவது, விடுதலை புலிகளின் சீருடையை அணிந்து அதில் எப்போதும் அவருடைய பெயரை பொருத்தி கொள்ளும் வழக்கம் பிரபாகரனுக்கு இல்லை. ஆனால் பிரபாகரன் என்று சொல்லி காட்டப்பட்ட சடலத்தில் அந்த பெயர் வில்லை இருந்தது. இதுவும் முரணாக இருந்தது. எனவே இதை ஏற்பாடு செய்தவர்கள் ஏதோ ஓர் உள்நோக்கத்திற்காகத்தான் செய்திருக்கிறார்கள். பிரபாகரன் உறுதியாக மரணமடையவில்லை என்று அப்போது சொன்னேன். ஆனால் அதற்கு ஒரு கால மாதத்திற்கு பின்னர் பிரபாகரனின் அருகிலேயே இருந்த ஒருவரை நான் சந்திப்பேன் என்று நினைக்கவில்லை. சம்பந்தப்பட்ட நபரை நான் சந்தித்த போது அவர் தப்பிவிட்டார் என கூறினார். அப்படி கூறியவர் இன்றும் அவுஸ்திரேலியாவில் இருக்கின்றார். அவர் அவுஸ்திரேலியாவில் எங்கு இருக்கின்றார் என்று எனக்கு தெரியாது. ஆனால் ஆண்டுக்கு ஒரு முறை அல்லது ஈராண்டுக்கு ஒரு முறை என்னை அழைப்பார். எனவே நான் உறுதியாக கூறுகின்றேன், பிரபாகரன் உயிரோடு இருக்கிறார், அவர் நிச்சயம் திரும்பி வருவார் என கூறியுள்ளார்.